World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
விஜயமங்கலத்திலிருந்து வருகை தந்துள்ள உயர் திரு கருணாகரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திசாபுத்தியில் மிகப்பெரிய ஒரு சூட்சமத்தை இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ஒரு சிற்றுரை ஆற்றுமாறு ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. இப்போது தசை இருப்பை தெரிவிக்கும் திடமான தடம் என்பது குறித்து பேச விளைகின்றேன். உதாரணத்துக்கு இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் நடந்துட்டு இருக்குது. அந்த நட்சத்திரம் நடக்கிற நேரம் 25 மணி 40 நிமிடம் சில்வான நொடி. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஆனது. இந்த மணியை நிமிடமாக்கி நிமிடத்தை நொடியாக்கி கொள்ள வேண்டும். அப்போ 48,000 விகலை ஒரு நட்சத்திரத்தின் நீளமாகும். இந்த 24 மணி 40 நிமிடத்தை நாம் நொடியாக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த 48,000 விகலைக்கு கொடுக்கணும். இந்த 48,000 விகலை அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்தின் நீளம், அதாவது ஒரு உடுவின் நீளம். ஏன்னா முதலையெல்லாம் நோட்டில் ஜாதகம் எழுதுகிற போது இந்த பிறப்பு கால தசை இருப்பை எழுதும் போது உடுமகா தசை இருப்பு அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. ஆகையினால இந்த நட்சத்திரம் என்கின்ற வடமொழி சொல்லுக்கு தமிழில் உடு என்பது வார்த்தை, அதனுடைய பொருளும் அதனுடைய பொருளும் ஒன்று தானுங்க. சரி, விவரத்துக்கு வந்துடலாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தின் நடப்பு முற்பகல் மணி 11 நிமிடம் 58 நொடி சில்வானம். இதுவரை திருவாதிரை நட்சத்திரம் நடக்குங்க. அப்போ முத்துசாமி அவர்களின் மனைவி துளசியம்மாள் அவங்களுக்கு கருணாகரன் பிறந்தது முற்பகல் மணி 9 நிமிடம் 45 நொடி 54க்கு. இது உதாரணத்தோடு சொல்லணுங்க. இதை மணி 11:58 கழிக்க வருகிற விடையே திருவாதிரையின் இருப்பு 9:45:54. திருவாதிரையின் இருப்பு மணி நிமிடத்தை நொடியாக்க வேண்டும். அப்போ வந்து இந்த இருப்பு என்பது 2 மணி 12 நிமிஷம் 6 நொடி. இதை வந்து இந்த 2 மணியை 60ஆல் பெருக்குனா 120 நிமிடம் வரும். இந்த 120 நிமிடத்தோட 12 நிமிடத்தை கூட்டினா 132 நிமிடம் வரும். இதை 60ஆல் பெருக்குனா 7920 நொடி வரும். இந்த 7920 நொடியோட அந்த 6 நொடியை கூட்டினோம்னா 7926 நொடிகள் திருவாதிரைக்கு உரிய இருப்பு அப்படிங்கிற இதில் வந்துருங்க. அப்போது திருவாதிரைக்குரிய மணி 25ஐ 60ஆல் பெருக்கணும்னா 1500 வரும். இதை 40 நிமிடத்துடன் கூட்ட 1540 நிமிடங்கள் ஆகும். இதனை 60 நாள் பெருக்க 92,400 விகலைகள் வரும், நொடிகள் வரும். இதில் கருணாகரனின் பிறப்பில் இருப்பு நொடிகள் 7926 கழிக்க கருணாகரனின் பிறப்பில் சென்ற நொடிகளான 84,474 வரும். திருவாதிரை சுவாதி சதயத்துக்கான ராகு தசையின் வருடங்கள் 18 மாதங்களாக்கி நாள்களாக்கி மணிகளாக்கி நிமிடங்களாக்கி நொடிகளாக்கிக்க வேண்டும். 18 பெருக்கல் 360 அப்படின்னு போட்டோம்னா 6480 வரும். இந்த 6480 பெருக்கல் 24 அப்படின்னு போட்டோம்னா 1,55,00,520 அப்படிங்கிற இது வரும். அப்போ அதை வந்து 60ஆல் பெருக்கணும்னா 93,31,200 அப்படிங்கிறது வரும். இதை 60ஆல் பெருக்குனா 55,98,72,000 நொடிகள் வரும். இதை 48,000 விகலைக்கு வகுக்க ஒரு விகலைக்கு 1925 நொடிகள் வரும். இந்த விடை தொகையில் பிறப்பில் சென்ற 84,474 நொடிகளை வகுக்க 43,882 சில்வானம் வரும். இந்த விடை தொகையே சந்திரர் சென்று கொண்டிருக்கும் விகலையே ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரர் சென்று கொண்டிருக்கும் விகலைகள் ஆகும்.
இதை போலவே பிறப்பில் இருக்கும் திருவாதிரையின் 7090 26 நொடிகளை வகுக்க 4117 சில்வானம் வரும். இந்த விடை தொகையே திருவாதிரையில் சந்திரர் செல்ல வேண்டிய விடைகளாகும். இரண்டு வகுத்தலுக்கும் உரிய விடைகளை கூட்டினால் 48,000 வரும். அப்போது சென்ற விகலை அப்படின்னு சொல்ல போனோம்னா 13,340,38,44,155 மணிகள் வரும். இதை 24இல் வகுக்க 555 நாள்களும், அதாவது ஒரு வருடமும் 6 மாதங்களும் 15 நாள்களும் 20 மணிகளும் 23 நிமிடங்களும் 6 நொடிகளும் வரும். இவைகள் பிறப்பில் நின்றவை. இவைகளுடன் பிறப்பில் சென்றவைகளை கூட்ட 18 வருடங்கள் வர வேண்டும். அப்போ கர்ப்பத்தில் சென்றது என்று நோட்டில் எழுதும்போது எழுதுவாங்க. அதில் 16 வருடம் 5 மாதம் 14 நாள் 3 மணி 36 நிமிடம் 54 நொடி. இது கர்ப்பத்தில் சென்றது. பிறப்பில் நின்றது 1 வருடம் 6 மாதம் 15 நிமிடம் 20 மணி 23 நிமிடம் 6 நொடி. இந்த 16 5 14 இந்த 1 6 15 கூட்டுனா ராகு திசைக்கான 18 வருடம் வரும். இப்படி ஒரு சுலபமான வழியில் திசை இருப்ப தெரிஞ்சுக்கலாமுங்க. இதுக்கு உதயாதி நாளிகை வேண்டியதில்லை, பிறந்த நாளிகை வேண்டியதில்லை. பிறக்கிறப்போ சந்திரன் போகக்கூடிய நட்சத்திரத்தில் அவர் சென்று கொண்டிருக்கக்கூடிய 48,000 விகலையில் எந்த விகலையில் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுட்டா அந்த திசை இருப்பை துல்லியமாக நிர்ணயம் பண்ணிடலாங்க. இது ஒரு சுலபமான வழி. அடுத்து இந்த வர்க்கோத்தமம் அப்படிங்கிறது நம்ம ஜோதிடர்களிடையே ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த வர்க்கோத்தமத்தை சிலர் தவறாக கூட சொல்லிடுறாங்க. அந்த தவறு நிகழ்ந்து விடக்கூடாது. அது மட்டுமல்ல, அந்த வர்க்கோத்தமத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மட்டுமே இதை நான் தெரிவிக்கிறேனுங்க. அசுவனி 1ஆம் பாதம் மேசத்தில் 100% வர்க்கோத்தமம். அதாவது ஒரு பாதத்துக்கு உண்டான விகலை 12,000. அப்போ 6001வது விகலையின் துவக்கத்தில் இருந்தால் மட்டுமே இந்த 100% சரியாக இருக்கும். அடுத்து ரோகிணி இரண்டாம் பாதம் ரிஷபத்தில் 40% வர்க்கோத்தமம். புனர்பூசம் நாலாம் பாதம் கடகத்தில் 60% வர்க்கோத்தமம். பூரம் ஒன்றாம் பாதம் சிம்மத்தில் 80% வர்க்கோத்தமம். சித்திரை இரண்டாம் பாதம் கன்னியில் 20% வர்க்கோத்தமம். சித்திரை மூணாம் பாதம் துலாத்தில் 20% வர்க்கோத்தமம். அனுசம் நாலாம் பாதம் விருச்சிகத்தில் 80% வர்க்கோத்தமம். உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசில் 60% வர்க்கோத்தமம். சதயம் மூணாம் பாதம் கும்பத்தில் 40% வர்க்கோத்தமம். ரேவதி நாலாம் பாதம் மீனத்தில் 100% வர்க்கோத்தமம். இந்த வர்க்கோத்தத்தை நிர்ணயம் பண்ணுறது இந்த சக்கரம் தானுங்க. இந்த சக்கரத்தில் குறிப்பிட்ட கிரகங்களையோ அல்லது லக்னத்தையோ போட்டுட்டோம்னா அது மேல்வட்டத்தில் இருக்கக்கூடிய ராசியில் என்ன இடத்துல இருக்குது, உள்வட்டத்தில் இருக்கக்கூடிய நவாம்சத்தில் என்ன இடத்துல இருக்குது, இதை நாம் கவனித்து கணிச்சு ஒரு தீர்மானத்துக்கு வந்தால் இப்போ நான் சொல்கிற கணிப்பு உங்களுக்கு துல்லியமாக தெரிய வரும். அடுத்து இப்போ நடைமுறையில் பெரும்பாலான ஜோதிடர்கள் இப்போ இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க. அப்போது இன்னத்த தேதி போட்டுக்குவாங்க, அந்த ஜாதகர் பிறந்த தேதி போட்டு கழிச்சிருவாங்க. அப்போது கழித்த தொகையை அப்படியே ஒரு சுமார் ஒரு 33 வருஷம் சில்வானம் அப்படின்னு அந்த கூட்டுத்தொகை வருது. அந்த ஜாதகர் பிறக்கிறப்போ குரு தசை ஒரு 14 வருஷம் இருப்பு இருக்குது அப்படின்னா, அதுக்கடுத்தது சனி தசை 19 வருஷம், 14 19 33. அதுக்கடுத்தது புதன் தசை 17 வருஷம். இந்த 33 17 50 வருஷம். இந்த 50 வருஷத்தில் அந்த 33 சில்வானத்தை அப்படியே கழிச்சிருவாங்க. இதுதான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. ஆனால் திசை வருஷங்கிறது ஒன்று தனியாக இருக்குதுங்க சாமி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நடைமுறை வருடம் அப்படிங்கிறது ஒரு வருடத்துக்கு 365.25 நாள். தசை வருடம் என்பது 360 நாள். அப்போது இந்த நடைமுறை வருடத்தை தசை வருடமாக மாற்றி அந்த 50 வருஷம் சில்வானம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த 33 வருஷம் சில்வானத்துக்கு எவ்வளவு கூட்டணுமோ கூட்டி கொண்டு வந்து போட்டு கழித்து அந்த திசை இருப்ப நிர்ணயம் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி புத்தி இருப்ப நிர்ணயம் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்தர இருப்ப நிர்ணயம் பண்ணணும். இதன் பிரகாரம் நாம் கணிதம் செஞ்சு கவனித்து பலனை தீர்மானிச்சா அநேகமாக இந்த தசாபுத்தி பலன் ஒட்டு வரும். வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். சொல்கிறேன். துளசியம்மாள் முத்துச்சாமி மகன் கருணாகரன், விஜயமங்கலம். என்னுடைய அலைபேசி எண்கள் 88 70 53 10 83. நன்றிங்க.
மிகவும் அற்புதமாக. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜோதிடத்தில் இந்த கணிதம் தெரியாதவர்கள் வந்து சாதிக்க முடியாது. நான் எல்லாத்துட்டையுமே சொல்ல விஷயம் என்னென்னா, அந்த கணிதத்தை வந்து துல்லியமாக கணக்கிட தெரிஞ்சுக்கங்க, பழகிக்குங்க அப்படின்றது. ஏன்னா எல்லாமே கணிதத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து விஞ்ஞானம். ஜோதிடம் என்பது என்னதுங்க, விஞ்ஞானத்தை வந்து கூறுகளாக நம்ம சொல்கிறது தான். ஸோ அதில் வந்து கணிதத்தினுடைய அடிப்படையில் போகும்போது துல்லியமான ஒரு பலனை எடுக்கிறதுக்கு ஒரு இது இருக்கும். ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் விகலையாக மாற்றிட்டார். நம்ம நொடியாக சொல்கிறோம் இல்லையா, மணி, நிமிடம், வினாடின்னு சொல்லுவோம். அதே தான் அங்கே விகலையாக மாற்றுறாங்க. ஸோ ஒரு விஷயத்தை வந்து விகலையாக மாற்றும் பொழுது என்ன ஆகும்னா, இன்னும் துல்லியமாக அதோடைய தன்மையை துல்லியமாக எடுக்க முடியுன்ற விஷயங்களை அவருடைய இத்தனை வருட ஆய்வுகளை உங்களிடம் ஒப்படைத்துள்ளார். அனைவரும் பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஐயா அவர்களுக்கு உற்சாகப்படுத்தி இப்போ இந்த நேரத்தில் வந்து முதல் முறையாக பேசுனதுக்காக ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டுகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். சூரஜ் ஐயா அவர்கள் வாங்க வாங்க.